ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதர்களோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் தான் நாம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம். நூற்றி பதினேழாவது வாரமாக ஹரிஹரன் ஆச்சாரியாலிடம் ஒரு விண்ணப்பம் பண்ணிக்கிறான் அப்படிங்கிறத பத்தி நாம கேட்டோம். தாங்கள் சனாதன தர்ம சாம்ராஜ்யாதிபதி, அந்த ஸ்தானத்துக்குரிய அந்தஸ்தோட தங்களுடைய யாத்திரை அமைய வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அதனால தாங்கள் இந்த ராஜதானியை விட்டு புறப்பட்டு செல்லும் போது புத்தம் புதிய அலங்கார பல்லக்கில் ஏறிக்கொண்டு மகர தோரணங்கள், கொடிகள், சங்க கோஷம், எக்கால வாத்திய ஒலி இவை போல எல்லா பிருதங்களும் அலங்காரங்களும் முன்னே செல்ல தங்களுடைய யாத்திரை நடக்கணும். இது என்னுடைய பணிவான கோரிக்கை அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட ஸ்ரீ வித்யாரண்ய மகா சுவாமிகள் கணீர் என்ற குரலில் தன்னோட உள்ளத்துல இருந்ததையும் வெளியிட்டார் இல்லையா? ரொம்ப உறுதியாக அவர் சொல்லிட்டார். ஹரிகரராஜன், எமக்கு வயதாகிவிட்டது, கால்களும் மற்ற அவயங்களும் பலத்தை இழந்து விட்டது. ஆகையால் நீண்ட தூரம் நடந்து பிரயாணம் செய்வது இனி முடியாது. ஒரு பல்லக்கில் அமர்ந்து கொண்டு அதை பலர் தூக்கிச் செல்ல பிரயாணம் செய்ய வேண்டிய அவசியம் இப்போது எனக்கு ஏற்பட்டு விட்டது.
இதை நாம் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் வாகனத்திற்கு வெளி அலங்காரங்கள்லாம் எதற்கு? அது வெறும் மரத்தினால் செய்யப்பட்டதாக இருந்தால் என்ன? வேறு எதனாலோ செய்யப்பட்டதாக இருந்தால்தான் என்ன? அல்லது அது வெள்ளியினால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும், இல்லை தங்கத்தினால் தான் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் பேதமை அல்லவா? தவிர சந்நியாசியான எமக்கு விருதங்கள்லாம் எதற்கு? எம் குருநாதரின் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு மடாதிபதியாகவும் பீடாதிபதியாகவும் ஆனோம். அப்படியே இருந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பக்திக்கு கட்டுப்பட்டு நீங்கள் சமர்ப்பித்த விரதங்களையும் அலங்கார பல்லக்கையும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டோம். அதோடு அந்த விஷயம் முடிந்து விட்டது. அத ஊர் ஊராக காட்டி எடுத்துச் செல்ல என் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? அதற்கு பின் சில நாட்கள் கழித்துத்தான் அவர்களுடைய பிரயாணம் தொடங்க போறது. விஜயநகரத்தை விட்டு சிங்ககிரிக்கு ஸ்ரீ வித்யாரண்யரும் அவருடன் ஹரிஹர ராஜனும் புறப்பட வேண்டிய நாள் நேரம் எல்லாம் தேர்ந்தெடுத்த பிறகு மீண்டும் அவரிடம் தன்னுடைய பிரார்த்தனைய செய்துக்கிறான். அவனுடைய அவ்வியாஜமான பக்தியை புரிஞ்சுண்டு ஜெகத்குரு அவர்களும் மனம் இறங்குகிறார். ஓரளவு அதை ஏத்துக்கவும் செய்கிறார். ஆச்சாரியாள் சொல்றா, மன்னனே, நம்முடைய பிரயாணம் விரூபாக்ஷேஸ்வரரின் ஆலயத்தில் இருந்து தொடங்கப்படட்டும். அங்கிருந்து நகரத்தின் வாயில் வரை மட்டும் அது ஒரு அலங்கார ஊர்வலமாக இருக்கட்டும். நீங்கள் பக்தியுடன் அளித்துள்ள அந்த உயர்ந்த பல்லக்கில் அதுவரை நாம் அமர்ந்து வருவோம். நீங்கள் அளித்துள்ள விரதங்களின் வரிசையும் நம் முன்னால் எடுத்துச் செல்லப்படட்டும். ஆனால் நாம் நகர வாயில் வரைதான் அந்த பல்லக்கில் அமர்ந்து கொண்டு வருவோம். அந்த வாயிலை தாண்டியவுடன் நாம் அதிலிருந்து இறங்கி பெட்டியை போல் உள்ள நமதமேனாவில் அமர்ந்து கொண்டுதான் சிங்ககிரி வரை வருவோம். விரதங்களும் அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதற்கு ஹரிஹர மன்னன் சரின்னு ஒப்புகிறான். அந்த சுபதின சுப வேளையில் ஊர்வலம் கோலாகலகம் கோலாகலமாக தொடங்கிறது. அது உண்மையிலேயே ஒரு மகாராஜாவின் விஜய யாத்திரையை போலத்தான் தொடக்கத்துல காணப்படுறது எல்லாருக்கும். ஸ்ரீ விரூபாக்ஷேஸ்வரரின் ஆலய கோபுர வாயிலில் இருந்து நகரத்தின் தெற்கு வாயில் வரை சாலைகளின் இருமருங்கிலும் ஏராளமான ஜனங்கள்லாம் கூடியிருக்கா. பரம பக்தியோடு ஸ்ரீ ஆச்சாரியரை தரிசனம் பண்ணி வழி அனுப்புறா அவ எல்லாரும்.
அரசரால் அவருக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டிருந்த அந்த புதிய பல்லக்கு வண்ண வண்ணமான பட்டு வஸ்திரங்கள், புஷ்ப மாலைகள் இவற்றால நன்கு அலங்கரிக்கப்பட்டு ஆலயத்தோட கோபுர வாசல்ல வைக்கப்பட்டிருக்கு. வழவழவென்று உயர்ந்த மரத்தினால் செய்யப்பட்டிருந்த பருத்த தண்டுகள் பல்லக்கின் முன்னேயும் பின்னேயும் நீண்டு வளைந்து பல்லக்கிற்கு ஒரு அழகை கொடுக்கிறதாம். அது ஸ்ரீ ஆச்சாரியர் சௌகரியமாக சாய்ந்து அமரவும் கால்களை நீட்டிக்கொண்டு விஸ்ராந்தியாக இருக்கவும் வாகாக பல்லக்கின் முக்கிய பாகம் அகலமாகவும் நீளமாகவும் இருக்காம். அங்கே மெத்தையும் திண்டுகளும் போடப்பட்டிருக்காம். அந்த பல்லக்கை தூக்கி செல்வதற்காக அமர்த்தப்பட்டிருந்த போயிகள் கட்டுமஸ்தான தேகங்களை உடையவர்களாக இருக்கா. தங்களுடைய பணியை செவ்வனே செய்ய ஆவல் கொண்டவர்களாக பல்லக்கின் முன்புறத்திலும் பின்புறத்திலும் காத்திருக்காளாம். பல்லக்கின் இடர்புறத்தில் அரசர் ஏறிக்கொண்டு சவாரி செய்வதற்காக ஒரு உயர்ந்த ஜாதி குதிரை சேணம் பூட்டப்பட்டு தயாரா நின்றுருக்கா. ஆனால் அது அவர் ராஜாங்க காரியமாக செல்லுகையில் சவாரி செய்ய செய்யும் பட்டத்து வெண்குதிரை கிடையாது, வேறு ஒரு குதிரை அது. பல்லக்கின் முன்புறம் சிருங்ககிரி ஜெகத்குருவிற்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டிருந்த பலவித விரதங்களை உயர பிடித்து தாங்கிக் கொண்டிருந்த சீருடை அணிந்த சிப்பந்திகள்லாம் நின்றுருக்கா. ஆலயத்தோட கண்டாமணியின் ஓங்கார நாதம் எழத் தொடங்கிய போது உள்ளே மங்கள ஆரத்தி செய்யப்படுகிறது அப்படிங்கிறத ஜனங்கள்லாம் அறிஞ்சுக்கிறா. கொஞ்ச நேரம் கழித்து ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளும் ஹரிஹர மன்னனும் உள்ளே இருந்து வெளியே வந்து கோபுரவாசல அடையறா. அவர்களின் பின்னால் மாதவ மந்திரியும் அவர் சகோதரர் சாயனாச்சாரியாரும் வரா. கோபுர வாசல்ல ராஜகுமாரர்கள் விரூபாக்ஷன், புக்கன், தேவராயன் இவர்கள் மூவரும் தங்களுடைய மாதாவோடு கைகூப்பி நின்றுக்கா. அவர்களை பார்த்ததும் ஸ்ரீ ஆச்சாரியர் உடனே நின்று புன் முறுவலோட சமிக பண்ணி அவளை கிட்ட கூப்பிடுறார். உடனே மூவரும் அவருக்கு எதிரில் வந்து நின்று சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றா. ஆச்சாரியால் சொல்றா, ராஜகுமாரர்களே, உங்கள் மூவரையும் இப்படி சேர்த்து பார்க்கையில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
இன்றைக்கு இருப்பது போலவே பெரியவர்களாக வளர்ந்த பிறகும் நீங்கள் மிக ஒற்றுமையாக இருந்து கொண்டு ராஜ்யத்தை காப்பாற்றி வருவீர்களாக, க்ஷேமமா இருங்கோ அப்படின்னு சொல்லி தம்முடைய வலக்கரத்தை உயர்த்தி ஆசீர்வாதம் கொடுக்கிறார் அந்த குழந்தைகளுக்கு. அப்போது ஆலயத்தினுள் பிரதட்சிண பிரகாரத்துல நான்கு அதிர்வெட்டுக்கள் போடப்படுறது. பிரயாணத்தை தொடங்குவதற்கான நல்ல தருணம் வந்துவிட்டது அப்படிங்கிற அறிவிப்பு தான் அது. உடனே ஸ்ரீ ஆச்சாரியர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பல்லக்கில ஏறி அமர்ந்துக்கிறார். பல்லக்கை தூக்க வேண்டிய போயிகள் தங்களுடைய தலைவனை பார்க்கிறா. அவன் தன் வலக்கையில் பிடித்திருந்த வெண் பிரம்பை தூக்கி காட்டுறான். அந்த சமிக்கையை புரிந்து கொண்ட போயிகள் பல்லக்க ஆட்டாம அசைக்காம வெகு லாவகமாக தூக்கி தங்களோட அந்த வலுவான தோள்கள் மேல வச்சுக்கிறா. ஹரிஹர மன்னன் கம்பீரமாக தன் குதிரையில் ஏறி அமர்ந்துக்கிறான். உடனே சிங்ககிரி ஜெகத்குரு ஸ்ரீ வித்யாரண்யரின் பிரயாணம் சிங்ககிரியை நோக்கி தொடங்கிறது. நாமளும் அந்த ஊர்வ ஊர்வலத்துல கலந்து கொள்ற மாதிரி ஒரு கற்பனைய நினைச்சு பார்த்துக்கலாம். முகப்பில் பட்டத்து யானை பலவிதமான அலங்காரங்களோட கம்பீரமாக அசைந்து அசைந்து நடந்துண்டு வந்துருக்கு. அதற்கு பின்னாடி குதிரைகள், ஒட்டகங்கள், அரசரின் மெய்க்காவலர் படை, சிங்ககிரி ஜெகத்குருவிற்கு சமர்ப்பிக்கப்பட்ட விருதங்களின் வரிசை, நாதஸ்வர கோஷ்டி, வேத பிராமணர் கோஷ்டி, இப்படி எல்லா விதங்களிலும் அந்த ஊர்வலம் நீண்டதாகவும் கோலாகலமா கோலாகலமாகவும் இருக்காம் பார்க்கறதுக்கு. ஊர்வலம் நகரத் தொடங்கியதும் எங்கிருந்தோ வந்து குதித்தவர்கள் போல அந்தணர் கோஷ்டி ஒன்று அதுல சேர்ந்துண்டு ஆச்சாரியரின் பல்லக்கின் முன்னால் இடத்தை பிடிச்சுக்கிறாளாம் அவ. அவர்களை கண்டதும் குதிரையில் சவாரி செய்து கொண்டு மெதுவாக வந்து கொண்டிருந்த மன்னனோட முகம் மலர்ந்து போயிடுத்தாம். அவர்களில் மற்றவர்களை விட அதிக உயரமாகவும் கம்பீரமாகவும் வெண்பட்டு வஸ்திரங்களை அணிந்தவராகவும் காணப்பட்ட அந்தணர் ஒரு நீண்ட வெள்ளித்தடியை தன் வலத்தோளில் சாய்த்து வைத்துக் கொண்டு அந்த கோஷ்டியோட முன்னே நடந்து போறாராம். அவர் உரத்து எழுப்பிய கோஷங்களை கேட்ட ஜனங்களுக்கெல்லாம் பரவசமாயிடுத்தாம். அவரை பின்பற்றி மற்ற அந்தணர்களும் அதே கோஷங்கள்ல கோஷங்களை ஒரே குரல்ல அவாளும் சொல்றாளாம்.
ஜனங்களோட ஆரவார சப்தத்திற்கும் மேலேயே அந்த கோஷங்கள் ஒலிக்கிறதாம். மந்திரி சாயனாச்சாரியரால் புதிதாக அமைக்கப்பட்ட பிருதாவளிதான் அது. பத்தாவது ஜகத்குருவாக இருந்த ஸ்ரீ வித்யாதீர்த்தரின் பல பெருமைகளை உலகினருக்கு அறிவிக்கும் வாக்கியங்களின் வரிசையாகவும், அதே சமயத்துல பல்லக்கில் அமர்ந்து வந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ வித்யாரண்யருக்கும் உரிய புகழுரைகளாகவும் மிகவும் சாதுரியமாகவும் அமைக்கப்பட்டிருந்த அந்த பிருதாவளியை மீண்டும் மீண்டும் கேட்டு ஜனங்கள்லாம் ரசிக்கிறாளாம். ஒருவருக்கு ஒருவர் பார்த்துண்டு தங்களின் மனமகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறாளாம். பல்லக்கில் அமர்ந்திருந்த ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளும் அந்த விருதாவளியின் கோஷத்தை கேட்கிறாராம். பிறகு பல்லக்கின் அருகிலேயே குதிரையின் மேல் அமர்ந்து மெதுவாக வந்து கொண்டிருந்த ஹரிஹரனின் மேல் தம் பார்வையை வீசறார். பலவிதமான அர்த்தங்களை தரக்கூடிய பார்வை அது. அதே சமயத்தில் மன்னனின் மனமும் குறுகுறுக்கிறதாம். அந்த குறுகுறுப்பாலேயே அவன் ஸ்ரீ ஆச்சாரியரின் முகத்தை பார்க்குமாறு செய்து விட்டதாம் அந்த குறுகுறுப்பும். இப்படி கோஷங்களை எழுப்புவதை பற்றி நாம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் கூறப்படவில்லையே அப்படின்னு ஸ்ரீ ஆச்சாரியர் தம் பார்வையாலேயே கேட்பதை அவன் புரிஞ்சுக்கிறான். தீனமாக அவரை பார்த்து அவருடைய மன்னிப்பை கேட்பவன் போல தன் கண்களாலேயே அவரிடம் இறைஞ்சுகிறானாம் மன்னன். பிறகு வார்த்தைகளினாலும் சமாதானம் செய்ய விரும்புபவன் போல தன் குதிரையின் மேலே இருந்து கீழே இறங்க முற்படறான். அதை பார்த்த வித்யாரண்ய சுவாமிகள், இறங்க வேண்டாம், நாம் பிறகு பேசலாம் அப்படின்னு தன்னோட சைகைகளாலேயே தெரிவிக்கிறார். நகரத்தோட தெற்கு வாயிலை அடைஞ்சாச்சு. அங்கு தெற்கு வாயிலை அடைந்தவுடன் கோஷங்கள்லாம் நிறுத்தப்படுறது, வாத்தியங்களின் ஒலிகளும் அடங்கிறது. விரதங்களை சுமந்து வந்தவாள்லாம் விலகி போறா. ஹரிகர மன்னன் குதிரையின் மேலிருந்து இறங்கி ஸ்ரீ ஆச்சாரியாளின் பல்லக்கு அருகில் நின்னுண்டு நிக்கிறான். அவருடைய பல்லக்கு கீழே வைக்கப்படுறது. அந்த சமயத்துல அவர் சிங்ககிரியிலிருந்து வந்த போது அமர்ந்து வந்த பழைய மேனா பல்லக்கு அங்க எடுத்துண்டு வரப்படுறது. ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் அதுல ஏறி அமர்ந்தவுடன் பல்லக்கு தூக்கும் போயிகள் போயிகளின் வேறு ஒரு கோஷ்டி அங்கு வந்து அதை எடுத்து தம் தோள்கள்ல வச்சுக்கிறா. ஸ்ரீ ஆச்சாரியர் பல்லக்கில் அமர்ந்துண்டவாறே ஹரிஹர மன்னனிடம் சொல்லுறார், ஹரிஹரனே, இனி சிங்ககிரியை போய் அடையும் வரை நம் இருவருக்கும் ராஜமரியாதை வேண்டாம். வழியில் அந்த அந்த கிராமத்து ஜனங்கள் அவரவர் சக்திக்கு தகுந்தபடி எப்படி வரவேற்பு அளித்து உபசாரம் பண்ணுகிறார்களோ அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி அர்த்த புஷ்டியோட புன்னகை புரியறார் ஆச்சாரியாள். புரிந்தது குருக்களே அப்படின்னு ஹரிகர ராஜனும் பணிவோட சொல்லிட்டு தன்னோட குதிரையின் மேல ஏறி அமர்ந்துக்கிறான். சிங்ககிரி ஜெகத்குருவின் பிரயாணம் தொடர்கிறது. இரண்டாவது ஹரிஹரனின் ஆன்மீக பிரயாணமும் தொடங்கிறது. நம்முடைய பிரயாணமும் அடுத்த வாரம் தொடங்கும். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.